நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வீடு கட்டிட்டு இருக்கீங்களா அல்லது அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வீடு கட்ட போகிறீங்களா அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு பதினோரு சதுர வீட்டுக்கு ஃபூட்டிங் காங்கிரீட் அப்புறம் ஃபூட்டிங் கால காங்கிரீட்டுக்கு அடுத்து நம்ம பண்ண போகிற கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கான இந்த டை பீம், அதாவது கிரேடி பீமுக்கு எவ்வளோ செலவாகும், மெட்டீரியல் எவ்வளோ செலவாகும், லேபர் எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம சிமெண்ட்லேருந்து வருவோம். சிமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிரேடி பீம் காங்கிரீட்டு கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு மூட்டை வந்து தேவைப்பட்டிருக்கு. ஒரு மூட்டை நானூறுவானா கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு மூட்டைக்கு பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா வருது. அடுத்து மணல் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு ஒரு யூனிட் தேவைப்பட்டிருக்கு. அதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் வருது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முக்கா ஜல்லி, இது வந்து நமக்கு கிட்டத்தட்ட நூற்றி எண்பது கனடி தேவைப்படுது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் ரூபாய் வருது. அதுக்கப்புறம் ஸ்டீல் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு கிட்டத்தட்ட ஒரு அறநூறு கிலோ தேவைப்படுது. ஸோ இந்த அறநூறு கிலோவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணாயிரம் ரூபாய் ஸ்டீலுக்கு மட்டுமே வருது. இப்போ நம்ம மெட்டீரியல் பார்த்தாச்சு. அடுத்து லேபருக்கு வருவோம். சென்ட்ரிங் காஸ்ட் மட்டும் இதுக்கு கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய் இந்த பதினோரு சதுர வீட்டுக்கு கிரேடி பீமுக்கு செலவாகுது. அதுக்கப்புறம் இந்த காங்கிரீட்டுக்கு உண்டான லேபர் செலவு, அதுக்கப்புறம் வந்துட்டு காங்கிரீட்டுக்கு உண்டான அந்த auto rent, machine rent, so இதெல்லாம் வந்து கால்குலேட் பண்ணோம்னா நமக்கு பத்தாயிரம் ரூபாய் வருது.
இப்போ நம்ம எல்லா செலவையும் கூட்டினோம்னா நமக்கு டோட்டலாக ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி ஐநூறுரூபா இந்த பதினோரு சதுர வீட்டுக்கு கிரேடி பீமுக்கு செலவாகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இதே மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தமான யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் வேணால் நம்ம Delta Builders சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நாம கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தமாக எல்லா விஷயங்களும் பண்ணிகிட்ருக்கோம். அதாவது அப்ரூவல் பிளான்லேருந்து ஸ்ட்ரக்சரல் பிளான், அதுக்கப்புறம் எலிவேஷன், இன்டீரியர், எக்ஸ்டீரியர், அதுக்கப்புறம் எல்லா டைப் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷனும், ரிப்பேர் ஒர்க்ஸ், ரெனோவேஷன் ஒர்க்ஸ், இது மாதிரி பல விஷயங்கள் வந்து பண்ணிகிட்ருக்கோம்.
ஸோ நீடு இருக்கிறவங்க லீஸ்ட் காஸ்ட்டில் பெஸ்ட்டு ரிசல்ட் வேணும்னா நம்ம டெல்டா பில்டர்ஸை காண்டாக்ட் பண்ணுங்கள்.